ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞானமும் யோகமும் அளிக்கும் ஈசன் அந்த திருத்தலத்துக்கு போகலாமா? திருவாரூர் திருத்தலம் இடைக்கால் சிவன் கோயிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்கள் ஞானமும் யோகமும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. பக்தர்களுக்கு ஞானமும் யோகமும் அளிக்கும் தென் திருவாரூர் திருத்தலம் திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் அருகே இடைக்கால் எனும் ஊரில் அமைந்துள்ளது. சிவகாமி அம்பாள் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு நிகராக கருதப்படுவதால் பக்தர்களால் இத்தலம் தென் திருவாரூர் என்று அழைக்கப்படுகிறது. தல புராணம் பற்றி தெரிந்து கொள்ளலாமா? ஒரு சமயம் பூமியின் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது. இதை கண்டு அனைவரும் மனம் பதைத்தனர். இந்த இடரை சரி செய்ய அகத்திய முனிவரை உடனடியாக தென்பகுதிக்கு செல்ல ஈசன் கட்டளையிட்டார். அகத்தியர் இறைவனின் கட்டளைப்படி வடபகுதியில் இருந்து தென்பகுதி நோக்கி வந்தார். பணியை முடித்துவிட்டு தென் கைலாயமான பொதிகை மலையில் அமர்ந்து தவம் செய்ய தொடங்கினார். அவர் தவத்தை மெச்சிய இறைவன் நேரில் தோன்றி உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, எமக்கு அடுத்த யுகத்தின் சக்திகளின் நிலையையும் எண்ணற்ற எண்ணற்ற கோடி ஜீவராசிகளின் நிலையையும் பற்றி உபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்டார் அகத்தியர். அதற்கு ஈசன், பஞ்சகுருவாக நான் இந்த தென் பொதிகை சாரலிலே அமர்ந்து உன் நிலையைப் போல் உள்ள முனிவர் யாவருக்கும் உபதேசம் செய்வேன். உனது சீடன் திருவூல முனிவர் அமர்ந்து தவம் செய்யும் திருவுளம் பற்றி என்ற ஊருக்கு நீயும் வருவாய். அங்கு இருவருக்கும் உபதேசம் செய்வேன் என்று அருளினார். திருவுளம் பற்றி ஊருக்கு அகத்தியரும் திருவூல முனிவரும் ஓங்கார சுரூபியான அம்பாளும் வந்தனர். இறைவனும் அவர்களுக்கு உபதேசம் செய்தார். அம்பாள் இறைவனிடம் உபதேசம் பெற்ற இடத்தில் சிவகாமி சுந்தரியாக எழுந்தருள்கிறாள். இறைவனும் தியாகராஜர் என்ற திருநாமத்தோடு அருள் புரிகிறார். திருவுளம் பற்றி என்று அழைக்கப்பட்ட ஊரே தற்போது தென் திருவாரூர் என்றும் இடைக்கால் என்றும் அழைக்கப்படுகிறது. பிற்கால பாண்டியர் ஆட்சியில் முள்ளிநாடு என்ற உள்நாட்டு பிரிவில் இவ்வூர் அடங்கியிருந்தது. இப்பகுதியில் இடைக்கால், தென் திருபுவனம், அத்தாளநல்லூர், அரிகேசவநல்லூர், திருப்புடை மருதூர் என்ற பஞ்சபூத தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றில் இடைக்கால் நிலத்தை குறிக்கும் தலமாகும்.
இக்கோவில் ஏறத்தாழ 5 ஏக்கர் பரப்பளவில் நேர்த்தியுடன் கட்டப்பட்டுள்ளது. இது பாண்டிய நாட்டுக்குள் இருக்கும் பகுதிதான் என்றாலும் இப்பகுதியை ஆட்சி செய்த சோழ மன்னர்களே திருப்பணிகள் செய்திருக்கின்றனர். ராஜராஜ சோழன் தில்லையம்பதியில் இருந்து திருமுறை பாடல்களின் ஓலைச்சுவடிகளை உலகுக்கு அளித்தான். அதே போல அவனுடைய புதல்வனான ராஜேந்திர சோழன் இந்த கோயிலுக்கு வேத விற்பனர்களை வரவழைத்து சிறப்பு பூஜைகள் செய்து திருமுறைகளை பரப்பினான் என்கிறது கோவில் வரலாறு. கிபி 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் இத்தல இறைவனின் பெயர் திருவாம்பிகை ஈஸ்வர முடையார் என்று கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெருமானராயன் காளிங்கன் என்பவர் கோவிலின் வெளிச்சுவற்றில் கொடிமரம் நிறுவி பங்குனி உத்திர நாளில் இறைவன் திருவீதி உலா செல்ல தேர் ஒன்றை உருவாக்கி தந்ததாக கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிருஷ்ணப்ப நாயக்கர், அச்சுத தேவராயர், சதாசிவ தேவராயர், கண்டியதேவன், ராமராஜ விட்டல ஈஸ்வர மகாராஜா, சின்ன பசவப்ப நாயக்கர், அஞ்செழுத்து உடையார் என பல ஆட்சியாளர்கள் இக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்துள்ளனர். கோவிலின் அமைப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இக்கோவிலின் முதன்மை வாசலில் 3 நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ளது. கோபுரத்தின் உள்பக்க விதானத்தில் நாயக்கர் கால ஓவியங்கள் அமைந்துள்ளன. இதையடுத்து பிரம்மாண்ட சிற்பங்களை கொண்ட 16 தூண்களையுடைய வசந்த மண்டபம் அமைந்துள்ளது. வசந்த மண்டபத்தை அடுத்து முக மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்பில் இக்கோயில் அமைந்துள்ளது. கோட்டத்தில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி வித்தியாசமாக இடக்காலை மடக்கியும் வலக்காலை தொங்கவிட்டபடியும் உள்ளார். காலடியில் பாம்பு உள்ளது. உள் சுற்றில் சப்த கன்னியர், சுரதேவர், கன்னிமூலை கணபதி, கரிய மாணிக்க பெருமாள், வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர், சனீஸ்வரர், சூரியன், சந்திரன், அதிகார நந்தி ஆகியோருக்கான சிற்றாலயங்கள் அமைந்துள்ளன. இத்தலத்தில் நவக்கிரக சந்நிதி இல்லை. பிரார்த்தனைகள் எப்படி பார்க்கலாமா? சிவகாமி அம்பாள் சமேத தியாகராஜ சுவாமியை வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். மேற்படிப்புகளுக்கான வாய்ப்புகளும் எளிதில் கிட்டும். இந்த தலம் பஞ்ச குரு தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த இடைக்கால் சிவத்தலத்திற்கு வந்து வழிபடும் பக்தர்கள் ஞானமும் யோகமும் பெறுவார்கள். மாங்கல்ய பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, மாசி மகம் ஆகிய 3 நாட்களில் அன்னாபிஷேக விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, கந்த சஷ்டி, ஆடி பூரத்தையொட்டி அம்பாளுக்கு வளைகாப்பு, மார்கழி 30 நாட்கள் திருப்பள்ளி எழுச்சி, நவராத்திரி குழு உற்சவம், தில்லை கூத்தருக்கு ஆண்டுக்கு 6 கால பூஜைகள் மற்றும் தினமும் 2 வேளை நித்திய பூஜைகள் நடைபெறுகின்றன. உள்சுற்று முழுவதும் திருமாளிகை அமைப்பில் மண்டப கட்டுமானங்கள் அமைந்துள்ளது. நாகர் சந்நிதியில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார பூஜை நடத்தப்படுகிறது. ஆவணி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில் வருஷாபிஷேகம் நடைபெறுகிறது. மாதாந்திர பௌர்ணமி நாளில் திருவாத ஊரார் அருளி செய்த திருவாசக முற்றோதல் நடைபெறும். ஆண்டுதோறும் புரட்டாசி 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை காலை சூரிய உதய கதிர்கள் மூலவர் தியாகராஜ பெருமான் மீது தங்கமயமாக படர்வது சிறப்பு அம்சமாகும். கோவில் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். ஈசனின் திருமண கோலத்தை தரிசித்த நந்தி தெரிந்து கொள்ளலாமா? அகத்தியர் தென்பொதிகை மலைக்கு வந்து தங்கியிருந்த வேளையில் அவருக்கு மகேஸ்வரன் தனது திருமண கோலத்தை காட்டி அருளினார். இந்த தரிசனம் அகத்திய முனிவருக்கு மட்டுமல்லாமல் இந்த இடைக்கால திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் நந்தி தேவருக்கும் கிடைத்தது. இடைக்கால் திருத்தலத்தின் வெளிச்சுற்றில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ள நந்தி மண்டபத்தில் உள்ள நந்தி தேவர் தனது இடத்தில் இருந்தபடி தலையை மேற்கு பக்கமாக திருப்பி இத்திருமண கோலத்தை இன்முகத்துடன் கண்டு தரிசிக்கும் காட்சியை இத்தலத்திற்கு வரும் பக்தர்களால் காண முடிகிறது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்ன அன்பு அன்பு உறவுகளை, இப்பொழுது இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லோருக்கும் ஈசனின் அருள் கிட்டும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு உள்ளங்களே. Thank you.